Praise the Lord. இந்த நாளிலும் நம்ம தியானிக்க வேண்டிய வேத வசனம் என்னன்னா, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. ஆமென். இன்னைக்கு பாரத்தோடு தேவனுடைய சமூகத்துல போய் இருக்கீங்களா? அவரோடு நீங்க பேசும் பொழுது அவர் கேட்கிறாருன்னு வேதம் சொல்லுகிறதுங்க. என்ன நெருக்கமா இருந்தாலும் கண்ணீரோடு கவலையோடு துக்க இருதயத்தோடு இருந்து நேரத்தை வீணாக்காதபடி அது அப்படியே தேவனுடைய சமூகத்துல உங்க பாரத்தை நீங்க கொண்டு போய் சொல்லும் பொழுது அவருடைய செவிகள் அதை கேட்கிறதுன்னு வேதம் சொல்லியிருக்கிறது. அவருடைய செவிகள் நம்மளுடைய பாரத்தை கேட்டு நம்மளுடைய நெருக்கங்களை அவர் கவனித்து நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் கணவருக்கும் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அவர் ரட்சிப்பை கொடுக்கிறார். இதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. ரட்சிக்க கூடாதபடி அவருடைய கை குறுகவில்லை. நம்ம ஜெபிக்கணும். நம்ம ஜெபிக்காம இருந்துட்டு ரட்சிப்பு வேணும் வேணும்னு சொன்னா அது முடியாது. நம்ம ஜெபிக்கணும். தேவனுடைய சமூகத்துல மனம் நிறைவோடு ஜெபிக்கும் பொழுது தேவனால் அந்த ரட்சிப்பை நமக்கு நிச்சயம் தர முடியும். அந்த நிச்சயத்தோடு நம்ம தேவனை விசுவாசிப்போம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.